செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வார் என கூறிய ஸ்டாலின் இப்போது தியாகி என கூறுவது அப்போது பேசியது எந்த வாய், இப்போ பேசுவது என்ன வாய் என பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அஸ்வின்குமார் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய எச். ராஜா, திருப்பூர், கோவை, கிருஷ்ணகிரி பகுதியில் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் ஊடுருவியுள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்றும் இறையாண்மைக்கு ஆபத்து என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் நாள்தோறும் படுகொலைகள் நடந்து வருவதாகவும் கடந்த வாரத்தில் 6 கொலைகள், சிவகங்கையில் மட்டும் 3 கொலைகள் என தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாகியுள்ளது என்றும், திருப்பதி லட்டு விவகாரத்தில் AR நிறுவனம் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும், தமிழகத்தில் எந்த கோவில்களிலும் அந்த நிறுவனம் நிரபராதி என தீர்ப்பு வரும் வரை பொருட்களை வாங்கக்கூடாது என்றும், அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் பழனி கோவிலில் தர்காராக உள்ளார் தகவல் என்றும் உடனடியாக அவரை நீக்க வேண்டும் என்று தெரிவித்தார். சினிமா நடிகர்களின் பின்னால் செல்லாதீர்கள் என திமுக அமைச்சர்கள் கூறுவது உதயநிதி பின்னால் போகாதீர்கள் என வெளிப்படையாக பேச முடியவில்லை எனவும், விஜயின் மாநாட்டுக்கு நன்றி என்றும் திமுகவின் திட்டங்களை பிரதிபலிக்கும் காரணத்தால் விஜய் எடுக்கும் ஒவ்வொரு ஓட்டும் திமுகவிற்கே போய் சேரும் விதமாக நடந்து கொள்வதாகும். குளித்தலையில் ஸ்டாலின் பேசியபோது திமுக ஆட்சி அமைந்ததும் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் என்றும் பகவானே பார்த்ததை தான் செய்துள்ளார் என்றும் இப்போது தியாகி என பேசுவது திரைப்பட நகைச்சுவை நடிகர் வடிவேல் கூறுவதைப் போல அது நாரவாய் இது நல்லவாய் என்றும் நகைச்சுவையாக கூறினார்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.